வணக்கம். இன்றைய குறளும் பொருளும் அதிகாரம் 13, அடக்கமுடைமை. அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆருள் உய்த்துவிடும். அடக்கம் அடக்கமாக நடந்து கொள்ளுதல். அமரருள் சாகாதவரிடை உய்க்கும் சேர்ப்பிக்கும். அடங்காமை அடங்கி ஒழுகா திருத்தல். ஆரிருள் நிறையிருள் உய்த்துவிடும், செலுத்திவிடும். மனம், மொழி, மெய் ஆகியவற்றில் அறவழியில் அடக்கி ஆளும் அடக்கமுடையவன் புகழுலகில் வாழும் தகுதியை அடைகிறான். அடக்கி ஆளத் தெரியாதவன் இருள் சூழ்ந்த நரகத்தில் வாழும் தகுதியை அடைகிறான். காக்க பொருள அடக்கத்தை ஆக்கம் அதனின் ஊங்கில்லை உயிர்க்கு. காக்க காப்பாற்றுக பொருளாக அழியாத பொருளாக அடக்கத்தை அடக்கமாக்கிய பண்பை அடக்கம் செல்வம் அதனின் உங்கு அதனை காட்டிலும் மேம்பட்டது உயிருக்கு உயிர்களுக்கு மனித உயிர்களுக்கு அடக்கத்தை விட பொருளும் புகழும் தரும் செல்வம் ஏதுமில்லை. எனவே அந்த அடக்கத்தை உறுதி பொருளாக வைத்து போற்றி பாதுகாக்க வேண்டும். செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்க பெறின். செறிவறிந்து அடக்கத்தின் தன்மை அறிந்து சீர்மை சிறப்பு பயக்கும் தரும் அறிவறிந்து அறிவான அறிந்து ஆற்றின் நெறியால் அடங்க பெறின் அடங்கி ஒழுக நேர்தல். கற்க வேண்டிய கற்று அடக்கமுடன் வாழ்வதே அறிவுடையோர் செயல் என்பதை அறிந்து அடக்கமுடையோராய் வாழ்தல் சமுதாயம் அவனை சீரும் சிறப்புமாக நடத்தி வாழ்த்தும். நிலையில் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது. நிலையில் ஒழுக்க நெறியில் திரியாது வேறுபடாமல் அடங்கியான் அடங்கியவன் தோற்றம் காட்சி மலையினும் மலையை காட்டிலும் மான பெரிது மிக பெரிது. இல்லறத்தில் நடத்தி கொண்டே மெய் வாய் கண் மூக்கு செவி ஆகிய ஐந்து பொறிகளிலும் சுவை ஒளி ஊறு ஓசை நாட்டம் என்ற ஐந்து புலன்களையும் அடக்கி ஆள்பவன் மலையினும் பெருமை உடையவன் ஆவான். எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவர் உள்ளம் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. எல்லாருக்கும் எல்லாருக்கும் நன்றாம் பணிவுடையதாம் பணிதல் பணிவுடையவனாக இருக்கும். அவர்களுள்ளும் செல்வர்க்கே பொருளுடையவர்க்கே செல்வம் செல்வம் தகைத்து சிறப்புடையது. அடக்கமுடன் நடந்து கொள்ளுதல் என்பது சிறப்பினை கொடுக்கும். செல்வச் செழிப்பு உடையவர்கள் அடக்கமுடன் நடந்து கொள்ளுதல் என்பது அவருக்கு மேலும் மேலும் செல்வத்தை சேர்ப்பது போல ஆகும். ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து. ஒருமையில் ஒரு வழிபட்டவ உள்ளத்துள் ஆமை போல் ஆமை போல ஐந்தடக்கல் ஐம்பொறிகளையும் ஆற்றின் வல்லவனாயின் எழுமையும் பல காலத்துக்கும் ஏமாப்பு பாதுகாப்பு உடைத்து உடையது. ஆமை தனது துன்பம் நேராமல் இருக்க ஓட்டினுள் தன்னை பாதுகாத்து கொள்வது போல ஒருவன் தனது ஐந்து புலன்களையும் அடக்கி வாழ்ந்தால் அச்செயல் அவனது எழு பிறப்பிற்கும் பெருமையை தரும். யாகாவார் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. யாகாவார் ஆயினும் எதை காக்காவிட்டாலும் நாகாக்க நாவை காத்து கொள்க. காவாக்கால் காக்காவிட்டால் சோகாப்பர் துன்பம் உழைப்பர் சொல் இழுக்கப்பட்டு பேச்சு குற்றம் ஒன்று. ஐம்பொறிகளையும் அடக்கி வாழ இயலாதவர் தன் நாக்கை மட்டுமாவது அடக்கி வாழ வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாதவற்றில் பேசி சொற்குற்றத்திற்கு ஆட்பட்டு துன்பம் அடைய நேரிடும். ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும். ஒன்று ஆயினும் ஒன்று ஆயினும் தீச்சொல் கொடிய மொழி பொருள் சொற்பொருள் பயன் விளைவு உண்டாயின் உண்டானால் நன்மை நன்று நன்மை ஆகாது ஆகாமல் ஆகிவிடும் ஆகியே தீரும். தீய சொற்கள் ஒருவனுடைய தீமையை விளைவிக்கும். அவன் செய்யும் அற சொற் செயல்களால் பெறப்பட்ட நன்மைகள் கூட தீய சொற்களால் தீமைகளை உண்டாக்கி தீமைகளிலே முடியும். தீயினார் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினார் சுட்டவடு. தீவினால் நெருப்பினால் சுட்டப்புண் சுட்டவடு உள்ளாறும் உள்ளே உள்ளுக்குள் தீரும். ஆனால் ஆறாதே ஆறமாட்டாதே நாவினால் நாக்கினால் சுட்ட எரித்த வடு தழும்பு. தீயினால் சுட்ட புண் உள்ளுக்குள் உடன் ஆறிவிடும். நாவினால் சொல்லிய கடும் சொல் மனதில் என்றும் ஆறாத சுட்ட வடுவாக இருக்கும். கதங்காத்து கட்டடங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. கதங்காத்து சினங்காப்பாற்றி கட்டடங்கள் பழகி தன் வசமாதல் ஆற்றுபவன் செயலாற்றுவனது செவ்வி தகுந்த நேரம் அறம் அறக்கடவுள் பார்க்கும் நோக்கும் ஆற்றின் நெறியின் கண் நுழைந்து நுணுகிச் சென்று. நூல்களை கற்று அடக்கமுடையவனோடு சினமின்றி இல்லறம் நடத்துபவனுடைய தகுந்த நேரத்தில் நன்மை செய்ய அறநெறிகள் தானாக வந்து அவனிடம் சேரும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.